ஹலோ குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸோட தமிழ் வேர்ட்ஸ் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் புதுசாக பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், ப்ரஷ். அதுக்கு தமிழ் வேர்டு என்னென்னு பார்க்கலாம். பல் துலக்கி. அடுத்தது கப், குவளை. அடுத்தது சாக்ஸ், காலுறை. அடுத்தது யூனிஃபார்ம், சீருடை. டை, கழுத்துப்பட்டி. பட்டன், பொத்தான். பேப்பர், வெள்ளைத்தாள். பேட், மட்டை. காலிங் பெல், அழைப்பு மணி. பல்ப், மின் விளக்கு. பெட், மெத்தை. எஸ்கலேட்டர், நகரும் படிக்கட்டு. பீரோ, நிலைப்பேழை. சோப்பு, வழலைக்கட்டி. கம்ப்யூட்டர், கணினி. லேப்டாப், மடிக்கணினி. ரோலிங் சேர், சுழல் நாற்காலி. பேக், தோள்பை. டிவி, தொலைக்காட்சி. டெலிஃபோன், தொலைபேசி. ஓகே குட்டீஸ், இந்த வேர்ட்ஸ்க்கு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற திங்ஸோட தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம். இதே இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, take care.